Hello friends, welcome to our channel. நான் Reiki master and flower therapist, tarot card reader. இன்றைக்கி நம்ம சாய்பாபா மெசேஜ் பார்க்குறோம். சாய்பாபா இன்றைக்கி அவரோட பக்தர்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு பைல் நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பைல் வந்து ஒன்று வந்து இந்த வயலட் கலர் பார்டர் வச்சுருக்க இந்த இது பைல் 1, இந்த ப்ளூ கலர் பார்டர் போட்டிருக்க இந்த பிக்சர் வந்து பைல் 2. ஸோ உங்களுக்கு பைல் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு எந்த பைல் உங்களுக்கு சூஸ் பண்ணணும்னு ஹைலைட் ஆகுதோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பைல் 1 பார்க்கலாம். ஓகேங்களா? பைல் 1ல் நான் லாஸ்ட்டாக இதுக்குள்ளே ஒரு மெசேஜ் வச்சுருக்காரு, அதை நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது, அதை நடத்தி தரப்போகிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அதாவது நீங்கள் என்னென்னா எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவாக வாழணும், ஒரு பர்சனல் லைஃப்லையும் சரி அஃபிஷியல் லைஃப்லேயும் சரி எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஒரு நிறைவாக, நான் எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, என்னோடய அதாவது என்னோடய லைஃப் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கீங்க. ஸோ அதுக்கான பெட்டர் லக் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. உங்களோட அதாவது அந்த பாஸ்ட்டு அதில் இருக்கிற அந்த நெகட்டிவான மனிதர்கள், நெகட்டிவான சூழ்நிலைகள் எல்லாமே மாறி, உறவுகள்லேருந்து சரி எல்லாமே மாறி ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து லவ்வர்ஸ்க்காக இருக்கலாம், இல்லைனா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கலாம், இல்லைனா வந்து ஜாப் இப்போ கேரியருக்காக பார்த்துட்ருக்கீங்கன்னாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு நியூ ஜாப், நியூ பிகினிங்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கார்டு வந்து ரொம்ப மேஜர் ஆர்கானா கார்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? சில பேர் வந்து வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகிற அந்த சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிற அந்த லைஃப் ஸ்டைல் மாறும், நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இப்போது இந்த மாதிரி ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, இந்த பிக் சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு பேலன்சிங்கான மைண்ட் செட்டில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. ஒரு பேலன்சிங்கான மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் உங்களுக்கு பாஸ்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இழப்புகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து பின்னாடி இருந்து அதாவது நெக்ஸ்ட் லெவல் எடுத்து வைக்கிற அளவுக்கு கூட எதுவுமே மூவ் பண்ணாத அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய மக்கள், அதாவது உங்களை சுற்றி இருக்க பீப்புள்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய இது வந்து கொடுத்துருக்காங்க, ட்ரபுள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு இறைவன் வந்து உங்களுக்கு எல்லாமே மாற்றி உங்களுக்கு தேவைப்படுற எல்லாமே உறவுகள் ரீதியாக யாராவது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்களா? உங்களுக்கு நியூ லைஃப், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு அன்பான பர்சன் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்காங்க, கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க. ஸோ ஏதாவது யாருக்காவது வந்து ரீஜாயின் பண்ணணும்னு நினச்சாலும் அவங்க வந்து கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல தகவல் வரலாம். ஸோ நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இந்த நியூ பிகினிங்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்க போகிறீங்க.
இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பிக் ஹாப்பி சேஞ்சஸ் கொடுக்க போகுது இது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு ஃபைனான்ஷியலாகவும் நீங்கள் வந்து வெல் செட்டில் ஆக போகிறீங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக ரொம்ப ஒரு லக்ஸூரியஸான லைஃப் லீட் பண்ணுறதுக்கும் உங்களோட டிசிஷன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு முடிக்கக்கூடிய அந்த ஒரு கேப்பபிலிட்டி, அந்த ஒரு சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பிராப்தம் இருக்குது. ஓகேங்களா? நல்ல பெட்டர் லக் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஹாப்பி சேஞ்சஸ், நல்ல ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன், உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி அமையணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் எல்லாமே நடக்க சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப நல்லா வந்திருக்கு கார்ட்ஸு. பாபா என்ன பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு உங்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்ன சொல்ல விரும்புகிறாரு வந்து இங்கே பாருங்கள். பிக் ஹாப்பி சேஞ்சஸ். ஓகேவா? இதில் கார்டில் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த விஷயத்தை தான் வந்து டாரோட்லேயும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாரு. யூனிவர்சல் ஏஞ்சல்ஸ் எல்லாமே வந்து இதை தான் உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ நீங்கள் எப்படி இருக்கணும்? ரொம்ப வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ரொம்ப நீங்கள் வந்து ரொம்ப பழசை பற்றி எல்லாம் நினச்சி ரொம்ப ஒரி பண்ண வேண்டாம். ஓகேங்களா? உங்கள் மைண்டை வந்து பேலன்ஸிங்காக க்ரௌண்டிங்காக வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு இதெல்லாம் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வருது. ஓகேங்களா? ஃபைனான்சியலி சரி, ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாமே ஷார்ட் அவுட் ஆகிட்டு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நீங்கள் வந்து ஒரு பிக் சேஞ்சஸ் வருது. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் கொடுக்குறாரு. ஓகேங்களா? உங்களை அன்பாக பார்த்துக்கிற ஒரு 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 கைண்டான பர்சன் உங்கள் லைஃப்பில். இப்போ இது ஒரு வந்து ஒரு மெயில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஃபீமேல் உங்களுக்கு அந்த மாதிரி அன்போட ரொம்ப பிரியமாக உங்களை பார்த்துக்கிற மாதிரி வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு மெயில் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃபீமேல் அந்த மாதிரி உங்ககிட்ட ரொம்ப வந்து உங்களை அட்ஜஸ்டபிள் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு ஒரு மதர் கேரிங்கோடு இருக்கிற ஒரு பர்சன் உங்கள்கிட்ட உங்களோட உறவாக வருவாங்க. ஓகேங்களா? இவங்க நிறைய ஸ்லீப்லெஸ் நைட்டு, நிறைய மக்கள், அதாவது உங்களோட உறவுகள் நண்பர்கள் செஞ்ச அந்த விஷயங்கள்னால உங்களுக்கு நிறைய அந்த நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அதை பற்றி நினச்சி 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 தூக்கம் கூட உங்களுக்கு சரியாக வர்றது கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்திருக்கீங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் எல்லாமே கிளியர் ஆக போகுது. ஸோ நீங்கள் வந்து உங்களை வந்து கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் சைல்டுஹுட்டில் நடந்த நல்ல விஷயங்கள், உங்கள் பாஸ்டில் நடந்த நல்ல விஷயங்களை ரிமைண்ட் பண்ணுங்கள். அதை ரிமைண்ட் பண்ணி அதை வந்து எக்ஸைட்டடாக ரொம்ப அதை பற்றி அதுக்கான நல்ல ஃபீல் கொடுங்க. அப்போது அந்த ஃபீல் நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ரெண்டாவது யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ், குருமார்கள், சாயப்பாக்கு எல்லாருக்குமே வந்து நீங்கள் வந்து thank பண்ணுங்கள். நன்றி உணர்வு ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் thank பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? உங்களை அறியாமல் நல்லா ஒரு உங்கள் மைண்டு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குன்னு நீங்கள் வந்து அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு சாய்பாபா வந்து இவ்வளோ பெரிய நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காரு. பிக் ஹாப்பி சேஞ்சஸ் உங்கள் லைஃபே மாறப்போகுது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க அந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு கிடைக்கும்ன்ட்டு. ஓகேங்களா? நிறையா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ், உங்களுடைய கப்பு வந்து நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் இந்த மைண்ட் செட்டோடு இருக்கணும். இங்கே வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் எல்லாருமே கைட் பண்ணுறாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி யூனிவர்ஸும் இருக்குது. உங்கள் பின்னாடி வந்து உங்களுக்காக ஃபுல் சப்போர்ட் இருக்குல்ல வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் ரெண்டு பேருமே உங்களை வந்து கைட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இப்போ கிரவுண்டடாக இருந்தீங்கன்னா இது எல்லாமே இந்த நியூ சேஞ்சஸ் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஜாபுக்காக பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்க பிஸ்னஸ் இன்னும் டெவலப் பண்ணணும், டல்லாக போயிட்டுருக்குனாலும் இனி நல்லா இருக்கும்னு சொல்கிறார். ஸோ நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் தெரிஞ்சவங்க மெடிடேஷன் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். ப்ரேயர் பண்ணுறவங்க அவங்கவுங்க காட் அவங்கவுங்களுக்கு. இப்போ நீங்கள் நான் சாய் குருவாக சாயை நீங்கள் ஏற்றுக்கிட்டு சாயை வழிபடுறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் மற்ற எந்த காடு நினச்சி நீங்கள் வழிபட்டாலும் சரி, நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் அவங்க குருவாக பாவிச்சு நீங்கள் பண்ணுங்கள். உங்களை வந்து அப்படியே உங்களை அவ்வளோ அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போடுவாங்க. ஓகேங்களா? உங்கள் லைஃபே வந்து நல்ல ஒரு அமைதி, பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை தருவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து ஈஸியாக சேர்ப்பாங்க. உங்களால் அதை வாங்கிக்கிற அந்த ஒரு கேப்பபிள் பர்சனாக உங்களை மாற்றிடுவாங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், நான் இப்போ கொடுத்த இந்த பைல் ரீடிங் எப்படி இருந்துச்சு, எப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. மறக்காமல் கமெண்ட்டில் வந்து thank பண்ணுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் சாயப்பாக்கு thank பண்ணுங்கள், குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் எந்த குருவை வழிபடுறீங்களோ, எந்த காடை வழிபடுறீங்களோ, ஜீசஸாக இருந்தால் ஜீசஸ், இல்லை அல்லாவாக இருந்தால் அல்லா, எந்த காட், முருகராக இருந்தால் முருகர் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த பைல் 1 ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப பிக் ஹாப்பி சேஞ்சஸ் இருக்குன்னு கொடுத்துருக்காரு. நிறைவான வாழ்க்கை, நீங்கள் எந்த விஷயத்துக்காக நீங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பைல் 2 பார்க்கலாம். All the best, God bless you. Guys, pile 2 choose பண்ணவங்களுக்கு பார்க்கலாம். பைல் 2 சூஸ் பண்ணவங்க இதுவரை நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ரெண்டாவது, உங்களுக்கு நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க்குக்கு அதுக்கான பேரோ இல்லைன்னா அதுக்கான பலனோ உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. ஸோ இது வந்து இதனால் என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்குது, மன உளைச்சல் அதிகமாக இருக்குது, sleepless nights. So health wise, mind wise ரெண்டுமே டிஸ்டர்ப் ஆகிருக்கு உங்களுக்கு. சில பேருக்கு இது கார்மிக் சுச்சுவேஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா கார்டு அப்படி தான் காமிக்குது.
கொஞ்சம் உறவுகள் ரீதியான அந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு வந்து போயிட்டுருக்குது. ஓகேங்களா? உறவுகள் ரீதியான ஒரு ரொம்ப பிரேக்கப்ஸ் அந்த மாதிரி கூட சில பேருக்கு இருந்திருக்கலாம். சில பேருக்கு வந்து இப்போது நியூ லைஃப்காக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா நிறைய தடைகள் வந்துட்ருக்கும். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் போடுற எஃபெக்ட் நீங்கள் என்ன தான் ஃபேமிலியில் கொடுத்துருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா அவங்களுக்காக ஆத்மார்த்தமாக ஒர்க் பண்ணியிருப்பீங்க. பட் அந்த பேர் இருக்காது உங்களுக்கு. என்ன பண்ணிட்டாங்க, என்ன யூஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு உங்களை வந்து ஒரு நீங்கள் பண்ணுற அந்த விஷயங்கள், நீங்கள் கொடுக்குற எமோஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு இது உங்களுக்கு கிடைக்கல. அந்த அஃபெக்ஷன் உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த அஃபெக்ஷன் உங்களுக்கு கிடைக்குதா பாருங்கள். நீங்கள் யார்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷன் வைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட இருந்து அந்த அஃபெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கல. ஓகேங்களா? இது சில பேருக்கு கார்மிக்காக இருக்கலாம், சில பேருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இஷ்யூவாக இருக்குது. தேர்ட் பார்ட்டி இஷ்யூ அப்படிங்கிறது வந்து அந்த ஈவில் ஐ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா வந்து பிளாக் மேஜிக் அந்த காமிக்குது. ஓகேங்களா? ஏன்னா உறவுகள் ரீதியான பிரச்சனைக்கு பிளாக் மேஜிக் காமிக்குது. இது எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தாது. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் சொல்கிற அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு அது கரெக்டாக ரெசனேட் ஆகிடும். ஏன்னா அவங்க நிறைய அதாவது அவங்களோட எஃபெக்ட்டுக்கு வந்து அதை இது வந்து ஜாபுக்காக இருக்கலாம், இல்லைன்னா பிஸ்னஸ்க்காகவும் இருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் இது வந்து உறவில் வந்து காமிக்குது. இந்த இது வந்து உறவுக்காக காமிக்குது. ஸோ இந்த சூழ்நிலை எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்ல வராரு. சில பேர் வந்து உங்களோட நீங்கள் வந்து யார்கிட்டேயும் ஒரு உதவி கேட்காம நீங்கள் இண்டிவிஜுவலாகவே உங்களால் எவ்வளோ தூரம் தாங்க முடியுமோ எல்லாத்தையும் நீங்களே உங்களோட நானே செஞ்சு முடிச்சிருவேன், நானே பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருப்பீங்க. ஒரு சிலர் எதையுமே வெளியில் காமிச்சிக்க மாட்டீங்க, மௌனமாக இருப்பீங்க. நீங்கள் ஆனால் பார்க்கும்போது நல்லா ஸ்மைலிங்கோட ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி காமிச்சிக்குவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் அழுதுட்டுருக்கீங்க. நீங்கள் வந்து படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வராது. அந்த ஒரு ஹெல்த் வைஸும் நீங்கள் வந்து ரொம்ப எஃபெக்டாக இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே மாறி வரப்போகுது. உங்ககிட்ட இருக்க சில விஷயங்கள், இந்த பாஸ்டில் இருந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கணும். அதை வந்து அதை போட்டு நீங்கள் மைண்டில் ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இறைவன் இருக்கார், உங்களை சுற்றி ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் இருக்காங்க. நீங்கள் அவங்கள நம்புங்க. நீங்கள் வந்து ஹெல்ப் கேளுங்க மற்றவங்கக்கிட்ட. கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் நியூ வரன் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு நல்ல பர்சன் உங்கள் லைஃப்பில் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் உங்களை நோக்கி உங்ககிட்ட உங்களுக்கு வந்து கிடைக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக நிதானமாக இருங்க.
ரொம்ப வந்து யார் மேலேயும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படாதீங்க. கோவப்படாமல் நீங்கள் வந்து ஹீலிங், அதாவது உங்களுக்கு இப்போ வந்து ஹீலிங் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சக்ஸஸ் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பாபாவை வழிபட்டாலும் சரி, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு பைல் ஒனுக்கு நீங்கள் எந்த காடை வழிபடுறீங்களோ அந்த காடை பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து ரொம்ப ஹீலிங் டைம் உங்களுக்கு. நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஈவில் ஐ, அப்புறம் வந்து பிளாக் மேஜிக் இதெல்லாம் கிளியர் பண்ணணுன்னா நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப இப்போ வாராகி வழிபடலாம், இல்லைனா வந்து பிரத்யங்கரா வழிபடலாம், இல்லை காளி மகாகாளியை வழிபடலாம். நீங்கள் எந்த காட் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்களோ அவங்கள வந்து வழிபட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த கையை மீறி இருக்க பிரச்சனையெல்லாம் கடவுள் அவங்க தான் வந்து அந்த முடிச்சுக்களை அவிழ்க்க முடியும். ஓகேங்களா? இது மாதிரி யாராவது ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க, எதுவுமே வந்து உறவுகள் ரொம்ப நீங்கள் கொடுக்குற அந்த அன்பும் பாசமும் உங்களுக்கு திரும்பி கிடைக்கல, அவங்க ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னாலும் சரி, அந்த மாதிரி இருந்தாலும் இந்த சுச்சுவேஷன் இந்த இது கார்மிக் மாறிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உறவுகள் வந்து மேம்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து திருமண தடைகள் இருக்குது அப்படின்னாலும் சரியாயிடும். ஓகேங்களா? உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் அமைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது மெடிடேஷன், ப்ரேயர், ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான காட் வந்து ப்ரே பண்ணுங்கள். குருமார்கள் வழிபாடு பண்ணுறதும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் இப்போ சொன்ன ஒவ்வொரு விஷயமும் வந்து எல்லாருக்கும், ஒரு சிலருக்கு எல்லாமே பொருந்தி வரும், ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொரு மெசேஜ் மட்டும் பொருந்தும். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி ரெசினேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கொடுங்க. இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஹீலிங் ப்ராசஸ் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து ரேக்கி மாஸ்டர் அண்ட் ஃப்ளவர் தெரபிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ ஹீலிங் தேவைப்படுறவங்க என்னோடய பர்சனல் நம்பர், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஹீலிங் ப்ராசஸ் தேவைப்படுதா என்ன அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுறோம். தேவைப்படுறவங்களுக்கு அந்த ஹீலிங் கொடுப்போம். ரெண்டாவது, நீங்கள் பர்சனல் ரீடிங் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கணும், உங்களுக்கு இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னாலும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த பைல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மேரேஜ் நடக்க போகுது, அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, அது சொல்கிறாரு. பட் நீங்கள் வந்து பொறுமையாக அந்த ஹீலிங் ப்ராசஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கான ஒரு நல்ல வரன் அமைய சான்சஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு ரீகன்சிடர், உங்களோட எக்ஸ்பர்சன் திரும்பி வரலாம். ஓகேங்களா? திரும்பி வந்து ரீஜாயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு தடையாக இருக்கிறது இந்த விஷயங்கள் தான். இந்த டெவில் எனர்ஜி இருக்குது உங்களுக்கு. இதை பார்க்குறவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் இந்த தடைகள் எல்லாமே இருக்குது அப்படின்னா, ஒரு சிலர் வந்து யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்காம நீங்களே பண்ணிகிட்ருப்பீங்க. அவங்க வந்து ஹெல்ப் கேளுங்க. உங்கள் ஃபேமிலிலையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ஹெல்ப் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான உதவிகள் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நீங்கள் சரி பண்ண பண்ண தான் அது வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த நல்ல விஷயங்களை நோக்கி போக முடியும். ஓகேங்களா? ஸோ சாய் என்ன சொல்கிறார், அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாரு பார்க்கலாம். ரீகன்சிடர். ஆக்சுவலி நான் சொன்னேன் இல்லைங்களா, சில பேர் வந்து இந்த டெவில் இது இருக்குது எனர்ஜி, அதுதான் இதில் ஹைலைட் ஆகுது மோஸ்ட் ஆஃப். இது மாதிரி இருக்கிறதுனால உங்களோட உறவுகளுக்குள்ளே கூட உங்களுக்கு நிறைய வந்து, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் அந்த ஸ்லீப்லெஸ் நைட்டு அந்த மாதிரியெல்லாம் வருதுன்னா அது ரொம்ப ஃபீலிங் அஃபெக்ட் ஆனதான். அவங்க இப்போ வந்து மெட்டீரியல் லாஸ்னால் அதை நம்ம வந்து பேர் பண்ணிக்கலாம். பட் அந்த உறவுகள்னால லாஸ் வருது பாருங்கள், அதை தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி லாஸ் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் வந்து அது சொல்கிறார். இதை வந்து இந்த விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான நியூ ஃப்யூச்சர், நியூ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு உங்களோட வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா, உங்களோட இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்களோட பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்குள்ளே ரொம்ப ஒத்து வரல, அவங்க தான் எனக்கு இந்த மாதிரி ரொம்ப இதுவாக கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் நீங்கள் இந்த ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேசுங்க. பேசுனீங்கன்னா மேபி அவங்க வந்து அது ரீகன்சிடர் பண்ணலாம். ரெண்டாவது அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் நீங்கள் கண்டுபிடிச்சே ஆகணும் இல்லையா? ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா டிசிஷன் மேக்கிங் கண்டிப்பாக தேவை. நீங்கள் டூயலாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி வந்து அந்த ப்ராசஸ் நடக்கும்? அப்படியே இழுத்துக்கிட்டே தான் போகும் இது வருஷ கணக்காக. ஓகேயா? அதனால டிசிஷன் மேக்கிங் கண்டிப்பாக தேவை. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த வந்து ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷன் எல்லாமே அமையுது. ஸோ ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வருது. ஒரு கிளியர் கட்டான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஓ இங்கே தான் லேக் ஆகிருக்கும், சரி நம்ம இதை சரி பண்ணுவோம், நமக்கு வந்து ஒரு நியூ டைரக்ஷன், நியூ அதாவது ஒரு கிளியரான ஒரு விஷன் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு நியூ பாத், ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகேங்களா? அது அந்த ஒரு விஷயம் நம்ம வந்து கரெக்டாக ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கும் போது கண்டிப்பாக நம்ம இந்த வழியில் தான் பயணிக்கிறோம் அப்படின்னா ஒரு தைரியமாக நம்ம வந்து ஸ்டெப் எடுப்போம் இல்லைங்களா? அதுதான். ஸோ உங்களுக்கு உங்களோட வீட்டில் பெரியவங்க கிட்டேயோ இல்லைனா உங்கள் அஃபிஷியல் உங்களோட ஆஃபீஸில் இருக்கிறவங்க கிட்டேயோ நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி கலந்து மனசு விட்டு பேசுங்க. பேசுனீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட கைடன்ஸ் கிடைக்கலாம். அது ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து உங்களுக்கு கிளியரான ஒரு டைரக்ஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து நியூ பிகினிங்ஸ் இருக்குது, நியூ ஜாப் இல்லைனா நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. ஒரு சிலர் வந்து பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை இருந்துகிட்ருக்கு அப்படின்னா இதுதான் காரணம். நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஈவில் ஐ டெவில் எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி உறவுகள் ரீதியான பிரச்சனையில் ப்ராப்ளம்னா அதை கிளியர் பண்ணுங்கள். அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும், ஒரு பர்சனல் ரீடிங் வேணும்னா நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு நான் சொன்ன விஷயங்களில் எது எது யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். சாய்க்கு ஓம் சாய்ராம் சொல்லிவிட்டு எல்லாருமே வந்து கமெண்ட்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியான விஷயத்த சரியான டைமில் கைட் பண்ணி உங்களை அந்த முடிச்சிலிருந்து வெளியே வர வைக்கிறாரு. கர்மாவை நம்ம சாய் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளோட கர்மாவை, பேட் கர்மாவை கிளியர் பண்ணுவார். அது எங்கே பிளாக்கேஜ் இருக்கோ அந்த இடத்த கிளியர் பண்ணி அந்த கர்மா குறைய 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 நம்மளுக்கான பிளெஸ்ஸிங்ஸை கொண்டு வரும். ஏன்னா அதுதான் பிளாக்கேஜ். நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை தடை பண்ணுற விஷயமே அதுதான். குட் கர்மா ஆட் பண்ணி ஆட் பண்ணி தான் அதுக்கப்புறமா குட் கர்மாவுக்கான விஷயங்கள், அதில் நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஹீலிங்கும் எடுத்துக்கலாம், பர்சனல் ரீடிங்கும் எடுத்துக்கலாம். ஓகே, சாய்க்கு நன்றி சொல்லுங்கள். ஓம் சாய்ராம் சொல்லிவிட்டு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னோடய விஷஸ். நீங்கள் வந்து இந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் அதை பற்றி நினச்சி ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கு தைரியம் கொடுக்கறதுக்காக தான் எனக்கு இந்த மெசேஜ் கொடுத்துருக்குறாரு. ஓகேங்களா? நல்ல விஷயங்கள் இருக்குது, ஃபோக்கஸிங், அதை பிளாக் பண்ணுற விஷயத்தை மட்டும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ கமெண்ட்டில் உங்களோட கமெண்ட்டை கொடுங்க, எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம், பார்த்து பயனடைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை லைக் கொடுத்துக்கோங்க. Thank you, thank you universe, thank you my angels, thank you Sai. என்னோடய சாயப்பாக்கு நன்றி. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த ரீடிங் பார்க்குறவங்க எல்லாரும் நல்ல வளமும் நலமும் பெற்று நல்லபடியாக நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சி நல்லா வாழணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. Thank you.